இன்னையோட என்னுடைய பிரச்சனைகள்லாம் அந்த தேங்காய் உடையிற மாதிரி உடைந்து சிதற வேண்டும் அப்படின்னு நீங்கள் வேண்ட கூட தேவையில்லை. நம்ம முன்னோர்களை கண்டிப்பாக நினச்சிக்கணும், நம்மளுடைய குலதெய்வத்தை கண்டிப்பாக நினச்சிக்கணும். நமக்கு அந்த வீடையும் சுத்தம் செய்யும், நம் உயிர் வாழும் கூடையும் சுத்தம் செய்யும். வணக்கம், உங்கள் Mayan Senthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. தமிழ் புத்தாண்டில் என்ன செய்யலாம்? கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்கள், அதே மாதிரி நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இந்த வருஷமாவது நமக்கு நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற மனசு நிறைவோடு, அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், வீட்டில் இருக்கவங்க பெரியவங்க எல்லாம் சந்தோஷமாக இந்த தமிழ் புத்தாண்டு எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா, வரலாற்றில் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருடைய மனசும் நல்லா சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக என்ன பண்ணுவோம், நல்லா குளிச்சுட்டு புத்தாடை உடுத்தி, அதேமாதிரி சுவாமிகளுக்கு நம்ம குலதெய்வங்கள் முன்னோர்களை நினச்சி அவங்களோட பிளெஸ்ஸிங்லாம் இருந்துச்சுன்னா அந்த வருடம் சந்தோஷமாக அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோயில்களுக்கு போவாங்க. முக்கியமாக விநாயகர் கோயிலுக்கு போங்க, எல்லா கோயில்களுக்கும் போங்க. இந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா மூத்த கடவுளுங்கிறதுனால நம்ம அங்கே போயிட்டு கண்டிப்பாக ஒரு செதர் தேங்காய் உடைச்சிருங்க. கண்டிப்பாக ஏன் செதற்கொடை உடைக்கணும்னு சொல்லிக்கிட்டாங்கன்னா, சில விஷயங்கள் பல பீடைகள் அன்னைக்கு உடையும். அப்போ விநாயகருக்கு நீங்கள் அடித்து உடைக்கும் பொழுது இன்னையோட என்னுடைய பிரச்சனைகள்லாம் அந்த தேங்காய் உடையிற மாதிரி உடைந்து சிதற வேண்டும் அப்படின்னு நீங்கள் வேண்ட கூட தேவையில்லை. வெளியில் எடுத்துகிட்டு ஒரு சிதற்காய் மட்டும் போடுங்க போதும். விநாயகர் நல்லா வேண்டிக்கோங்க. அழகாக வெளியில் வந்துட்டு உங்கள் கையால் இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த வருஷம் ஃபுல்லாக இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பிரச்சனைகள் எல்லாம் என்றோடு என்னோட உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் இதோ இன்றோடு என்னுடைய தடங்கள் எல்லாம் இன்றோடு இந்த தேங்காய் அடித்து உடையிற மாதிரி செதறி போக போகுதுன்னு நினச்சி அடிங்க. அன்னையோட உங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜிலாம் அத்தோடு உடஞ்சிரும். ஆக அண்ட தேங்காவை கையில் வைத்துக்கொண்டு சரணாகதியோடு நினைக்கும் பொழுது நம்மளுடைய மைண்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி தடங்கல்கள் அப்படியே இதோட உடைய நினைக்கிறோம் இல்லையா, அது அப்படியே இந்த கை மூலியமாக தேங்காய்க்கு சென்று அந்த அண்ட தேங்காயில் உள்ள போது அப்படியே வெட்டிச்சு சிதறோம் இல்லையா, அப்படியே பார்த்திங்கன்னா அன்னையோட நம்மளுடைய தடைகள் எல்லாம் அகன்று போகும், அகன்று போகும். ஆக இதை உடச்சிட்டு நம்ம வீட்டில் வந்து நம்ம பூஜை அறையில் எல்லாம் என்ன பண்ணுறோம், உங்களுக்கு எப்படிலாம் எப்பொழுதும் போல் நீங்கள் பூஜை முறைகள் பண்ணுங்கள், விளக்கேற்றுங்க, நீங்கள் மாலை போடுங்க. ஆனால் அதோடு நம்ம தேங்காய் விளக்கையும் சேர்த்து ஏற்றினால் அன்றைய வருஷம் சூப்பராக இருக்கும். அப்படியே வீட்டுக்கு வாங்க. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூஜை அறையில் நம்ம ஏற்ற வேண்டிய ஒரு அற்புதமான விளக்கு இளநீ விளக்கு. தேங்காய் விளக்கெல்லாம் இருக்குது, இந்த இளநீர் இருக்குது பார்த்திங்களா, அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அந்த இளநீ எப்படி ஸ்டார்ட் ஆகி ஒரு தேங்காய் அதுக்கப்புறம் முத்தி அது பருவமாகி பல நல்ல விஷயங்களை கொடுக்குதோ, அதேமாரி இளநீ இருக்குது பார்த்திங்களா, ஒரு ஆஃப் நம்ம வந்து வெட்டிடுறோம், வெட்டு மாதிரி பாதியாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த தண்ணியை ஊற்றிட்டு அந்த இலசான கொஞ்சம் வழுக்கையோடு இருக்கும் பார்த்திங்களா, அதில் தான் கற்பூராதி தைலத்தை உள்ளே ஊற்றுங்க.
கற்பூராதி தைலத்தை ஊற்றி அதில் விளக்கு போட்டு, அது பஞ்சு திரியாக இருக்கலாம், எந்த திரியாக போட்டு நீங்கள் விளக்கு ஏற்றிட்டு இன்றையோ இந்த வருஷம் எங்களுக்கு சிறப்பாக அமைய வேண்டும், இந்த இளநி போல் நம்மளுடைய வாழ்க்கை இலசாக வேண்டும், எல்லா துன்பங்களும் பார்த்திங்கன்னா மறைஞ்சிட்டு நம்ம வாழ்க்கை மனசு எல்லாம் இலசாக வேண்டும் நினச்சிக்கிட்டு இந்த இளநீரை வந்து நம்ம விளக்கு ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வருடம் சிறப்பாக அமையும். நம்ம முன்னோர்களை கண்டிப்பாக நினச்சிக்கணும், நம்மளுடைய குலதெய்வத்தை கண்டிப்பாக நினச்சிக்கணும், அதேமாதிரி நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தேவதைகளை நினச்சிக்கணும். ஆக என்னையும் என் குடும்பத்தையும் ஆளும் குலதெய்வமே, என்னையும் என் குடும்பத்தையும் பாதுகாக்கும் என்னுடைய குலதெய்வமே, என்னுடைய முன்னோர்களே, பித்ருக்களே, எல்லாத்துக்கும் ஒரு பிளெஸ்ஸிங் எங்கள்கிட்ட கொடுத்துருங்க மைண்டில் வேண்டிக்கிட்டு நாம் வருங்காலங்கள் எந்த விதமான சிக்கலும் தங்கள் தடல் இல்லாமல் வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போங்க, ஒரு செதற்காய் அடிச்சிருங்க, வீட்டுக்கு வாங்க, ஒரு இளநீ வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே ரெண்டாக கட் பண்ணுங்கள். தண்ணியை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் குடித்தாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி, இந்த பார்த்தீங்கன்னா இவ்வளோ வழுக்கையோடு இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் தேங்காவாக இருக்கும், நோ ப்ராப்ளம். ரொம்ப தேங்காய் இல்லாமல் இளநியை வாங்கிட்டு வந்து வெட்டி தண்ணியை மட்டும் தனியாக ஒரு டம்ளரில் வச்சுக்கோங்க. அது நெய்வேத்தியமாக இருந்துட்டு போகுது. நீங்கள் இந்த ரெண்டு இளநீ இருக்குது பார்த்தீங்களா, அது முழுக்க கற்பூராதி தைலம் நாட்டு மருந்து கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. கொஞ்சம் 2-3 பாட்டில் வாங்கிக்கோங்க, ஏன்னா ரெண்டுமே கொஞ்சம் பெருசாக தான் பிடிக்கும். ஆக கற்பூராதி தைலத்தை போட்டுக்கோங்க, அதில் நல்லெண்ணெயை ஊற்றிக்கோங்க, அதுக்கப்புறம் திரி போட்டுக்கோங்க, அழகாக ஏற்றி வைங்க. ரெண்டு இளநீ விளக்கு மட்டும் ஏற்றினால் வாழ்க்கை சுபிட்சமாக மாறும். அந்த வருடம் முழுவதும் புத்தாண்டு இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த தமிழ் புத்தாண்டில் இந்த இளநீ விளக்கை ஏற்றும் பொழுது அற்புதமான பேராற்றல் கிடைக்கும். இது எரிஞ்சு முடிஞ்ச உடனேயே நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ரெண்டையும் மூடி கால் படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க, சரிங்களா? ஏன்னா அதுக்கு சில பேர் எடுத்து அதை சாப்பிட்ருவாங்கன்னு நினைப்பாங்க, அதுமாதிரி சாப்பிடக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய அதில் உள்ள சாரத்தையும் சத்தையும் இழுத்து கொண்டு தான் அந்த விளக்கு எரிஞ்சிருக்கும். கற்பூராதி தைலம் வந்து பார்த்திங்கன்னா கற்பூரமானது எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குமோ அந்த அளவுக்கு நமக்கு அந்த வீடையும் சுத்தம் செய்யும், நம் உயிர் வாழும் கூடையும் சுத்தம் செய்யும். ஆக நம்ம வீட்டில் பூஜை எப்பொழுதும் போல பண்ணுங்க. வருஷப்பிறப்பு அன்னைக்கு இளநீ விளக்கையும் ஏற்றுங்கள். அந்த இளநீ வந்து ரொம்ப முத்தாமல் நீங்கள் நார்மலாக லைட் விளக்கையாக வாங்கிட்டு வந்து அதை வெட்டி தண்ணியை நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. அது முடித்த பிறகு பிள்ளைங்களுக்கு கொடுத்துடலாம், நம்மளும் குடிச்சிக்கலாம். அந்த இந்த குடுவை மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் நல்லெண்ணெய் ப்ளஸ் கற்பூராதி தைலத்தை சம அளவில் மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு அதை பஞ்சு திரியாக இருந்தாலும் சரி நூல் திரியாக இருந்தாலும் சரி எடுத்து வச்சு நம்ம அழகாக விளக்கேற்றினால் அங்கே விளக்கம் இருக்கும், அங்கே துன்பங்கள் விலகி போகும், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சில விளங்கிய குணம், அதாவது நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா சில பேருக்கு இந்த குரூர குணம்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா, அதெல்லாம் கலைந்து போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேருமே அமைதியான தோற்றத்துடன் அன்னைக்கு சூப்பரான ஒரு நல்ல நாளாக இந்த புத்தாண்டு அமையும். ஆக இன்றைக்கி ஸ்பெஷல் என்னென்னா இளநீ விளக்கு. ஆக நீங்கள் எப்பொழுதும் போல் வடை பாயசமெல்லாம் செஞ்சு நீங்கள் புத்தாண்டை கொண்டாடுங்க. அங்கே இடம்பெற வேண்டிய முக்கியமான ஒரு விளக்கு அதுதான் இளநீ விளக்கு. செய்து நலம் பெறுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.